மீன் பிடிச்சா என்ன பண்ணுறாங்கன்னு கேள்வி கேட்குறீங்க. யாருக்கும் விற்கலாம் மாட்டோம். நண்பர்களுக்கு அக்கம் பக்கம் உறவினருக்கு எல்லாத்தையும் கொடுத்து விட்ருவோம்.
என்ன மாப்பிள இதை வேற போட்டு வச்சிருக்கியாடா?
புறா மீன் ஒன்று கொடுத்துருக்காப்புல செல்லப்பில். பார்த்தீங்கன்னா இது நான் மட்டும் பிடிச்ச மீன், அந்த பையில் இருக்குது. பொண்ணு பொண்ணு குச்சி எடுத்துட்டு போனு. என்னென்ன இது? டபுள்ண்ணே. அக்கா மக்கா போடு அதில் போட்டுனே பொண்ணு. அட்டட்டட்டட்டா மயிலக்கண்டை ரோஸு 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 போடுன்னு. ஆமாம், ரொம்ப நேரமாக நான் போய் பிடிச்சி பிடிச்சி. நீ என்ன சுற்றுற? நீ சுத்தானே, நீ சுத்தா நல்லா லாக்கா?
நல்லா லாக்குத்து.
ஆ அப்படி பிடி. ஏய் லைட்டாக மணி தானே லாக்கு பிடிங்க. ரெண்டு பொண்ணு பொண்ணு பொண்ணு. ம், சின்ன கண்டையா வருது.
எடுத்துட்டியா?
ம் வணக்கம் யார் ஸ்குவாட். இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து நம்ம நேற்று வந்து கம்மாய்க்கு வந்திருக்கோம். நேற்றுலேருந்து இன்றைக்கி ரெண்டாவது நாள் தொடர்ச்சியாக வந்திருக்கோம் வெற்றிகரமாக. சரியான அலைச்சல். திருப்பி காலையில் மூணு மணிக்கெலாம் அலாரம் வச்சு தூங்கியாச்சுங்க. அசந்து தூங்கினா நாலரைக்கு எந்திரிச்சு குடு குடுன்னு ஓடியாந்துட்டான். நானும் மாப்பிள்ளை நம்ம அண்ணன் ஒருத்தர் மூணு பேர் வந்திருக்கோம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விளக்கு கண்டுருங்க. துண்டியாக ரெடி பண்ணிட்டு விளாக் பண்ணி போனோம். நல்லா மேய்ச்சலாக இருக்கும். இங்கே வருங்க தண்ணி பூரா மேய்ச்சல். இங்கே வருங்க பிள்ளைங்க எடுக்கிறாங்க, நாங்கள் போடுவோம்.
குளோஸை மாட்டிக்கிடுவோம்.
ஆமாம், க்ளவுஸை மாட்டிக்க, க்ளவுஸை மாட்டிக்க. ஏர் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா புழு கரையிலேருந்து ஏற்றிட்டு அப்படியே க்ளவுஸை மாட்டிட்டு தண்ணிக்குள்ள இறங்க போகிறோம். அப்படின்ட்டு என்ன மாப்பிள்ள, என்ன வேணும் உங்களுக்கு?
இந்த வாரம் அதில் அவுத்துக்கடா. இந்த தூ
இங்கே ரொம்ப உள்ளே இறங்காத, அந்த அந்த ஒரு அந்த பக்கம்.
இங்கனையா
ஏர் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக உள்ளே இறங்கிட்டான்.
இங்கனையாடா
களத்தில் இறங்கிட்டான். என்ன போனேன் களத்தில் இறங்கியாச்சு. ஏர் ஸ்குவாட்
மசரகள் டேபிளாக அப்படி தூக்கி போட்டுருக்கு.
ம் சரியான மேட்ச. என்ன ஃபஸ்ட்டு மீன் ஏர் ஸ்குவாட் சின்ன சைஸ் தான். அடுத்தடுத்து கொஞ்சம் பெருசாக பிடிச்சிக்கிடுவோம். ஏழை போகுது போனேன். ஓகே, இப்படிதான் கண்ட வரம் கிடச்சிச்சு. எப்படி இருக்குது கண்டை?
ம்
கண்டைக்கு எப்படி இருக்குது? ஆ ஆ அப்படிதான் எனக்கு கண்ட வரம் அப்படி தான் கிடச்சிச்சு எனக்கு.
அதுக்கிட்டே இதை கொண்டாந்தேன் க்ளோஸு.
என்ன? Okay okay.
சட்டையில் கொண்டு எடுத்துட்டியா வீடியோ?
ம்
டேய் வாயை பொத்துக்கிட்டே வந்துருச்சுடா முள்ளு இஞ்சிட்டு.
அப்படித்தான் இப்போ ஏரில் தூக்கணும்னா டப்பா வந்து உள்ளே தள்ளி விடு.
ம்
மேலே இருக்க டப்பா உள்ள தள்ளி விடு. இந்த டப்பா இல்லைண்ணே, நீ ஏற ஏறியாது. ரெண்டு டப்பாலாம் எடுத்து வந்துட்டு ஏன் தண்ணிக்குள்ள இறங்கிட்டே கால் வலிக்குது இல்லையா?
ம்
தண்ணிக்குள்ள இறங்கி தெரியலையா? முழு எடுத்துகிட்டு போனா இல்லை கொஞ்சமாவது.
டப்பா தள்ளு டப்பா தள்ளுன்னா எந்த டப்பான்னு சொல்லணும், எந்த டப்பான்னு சொல்லணும்டா.
இது பரவாயில்லண்ணே, அதை காட்டி இது பக்கமாக தானே இருக்குது.
ம்
திருவடனை போகிறது காட்டிங்க.
ம் இது பக்கம்டா உனக்கு. திருவாடானை லாங் இல்லையா?
இப்படி வந்தால் இதில் உள்ளே வந்து தேவக்கோட்டை தாண்டி உள்ளே வந்தோடனே பக்கமாயிருச்சு. பா ஒரு இருபது கிலோமீட்டர் தான் வந்துருப்போம் மொத்தத்திலே.
ம் வெளியே அமர்த்திட்டியா ஓடுதா?
ஓடு ஓடு. இப்போ கடிச்சிக்கிட்டே இருக்கு. நீ அதை என்ன பார்த்து வைக்கிற நீ? அதுக்கெல்லாம் டைமே கிடைக்காது. கொஞ்சம் நேரம் சைடில் போகுதுன்னு நினைக்கூடாது. நல்லா இன்னும் உள்ளே போட்டு அதுக்கப்புறம் ஒன்று பக்கத்தில் பார்த்த ரோஸ் கலரு.
எடுத்துட்டியா?
ம்
ரெண்டு முள்ளும் க்ளோஸ்.
புது புழு போட்டுச்சுன்னு வச்சுக்கோ, எப்படி சின்ன மீன் மட்டும் தானே கிடைக்குது.
ம்
அவசரப்பட்டு எடுத்தோம்னா சரி எடுத்தேன். போட்டு நனைஞ்சிரும். எப்படி பார்த்தானு கரையில் தூக்கி போட்டுருவா அவசரம்.
தூக்கி
ஏன் கொஞ்சம் கொஞ்சம் தான் அப்படி தான் அன்றைக்கி சொல்லிட்டு இருந்தாங்க. மொழுப்புற புட்டா கட்டி கட்டி டமுக்கு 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 எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ம் நல்லா போடணும். ரெண்டு மூணு தான் அமுக்கட்டுண்ணே. மிதப்பு வந்து நான் எடுண்ணே. மெதுவாண்ணே கொஞ்சம் உனக்கு.
இது சின்ன குஞ்சு தான்டா.
ம்
எடுத்துட்டியா?
ம் ம் நல்ல சைஸான மீன். சிலேபி வரும் பெரும்பு சிலேபி. நேற்று இதோட பெருசு.
மாவு இதுகெல்லாம் கையில் வச்சுக்கிட்டு இருக்க முடியாதுல்ல வளப்பையும் எல்லாத்தையும்.
சைடாக இல்லைண்ணே. என்ன நல்ல பெரிய கண்டனே. பெருசு நான் கடிக்கிறது பூரா பெருசாகவே இருக்குது. வாய் பிஞ்சிருச்சுத்தியா?
முள் இருக்கலாம், பெரிய முள்ளா போடணும். ஏன்னா இந்த இடம் அமைப்பாக நடந்த இந்த இடமும்
நல்ல இடம். கெண்டை ஏறிச்சுன்னா இந்த அள்ளிக்கு ஏறும்.
கீழே போனேன் இல்லைண்ணே, நீ பார்த்துக்குறோம்ண்ணே. ம் ஓகே.
நல்லா கெண்டை தான்டா.
ம் நல்லா
பார்ப்போங்க நண்டு
ம்
ஏறி இருக்குல்ல கெண்டை.
ம் கை பிடிச்சிங்கண்ணே. ம் கல் அதே சைடாக போகுது. எட்டி போடணும் ஒரு வேலை.
ஆனால் லாக்கு நல்லா லாக்கு, விசிற முடியாது.
ம் உள்ள கட்டை
பெருங்கண்டா தான் டப்புன்னு ஒப்பிக்குது.
ம் தொங்குல கூட எட்டியே போடணே கொஞ்சம் கொஞ்சம் ஏறி ஏறி தெரியும் போல. ஆள் நம்ம உள்ளே வரவங்க அவங்களுக்கு நிற்கும் போல. தொட்டுக்கிட்டே இருந்துச்சுன்னா நல்லா இருக்குது. அந்த மாதிரி சரி ஏறி நிற்க முடியல.
எடுத்துட்டியா இல்லையாப்பா?
ஆ எடுத்து எடுத்து ஏறி தான் நிற்க முடியல கண்டை.
இதுனா க்ளோஸ் இல்லைன்னா இதெல்லாம் பிடிக்க முடியாது. மல்லு கட்டிட்டு கிடக்கனே வாய்க்குள்ள வஞ்சி போய் சுக்காம்பட்டிலேருந்து ஊரணி தண்ணி வழியாக போய் வஞ்சிப்பட்டிக்கு போக முடியலடா.
ம் ஆமாம்
அங்கே கோயில் இருக்கா?
ஆமாம், அந்த மலைக்கிட்ட.
அங்கே ஊரணி மாதிரி ஒன்று இருக்கு மாதிரி கம்மாய்க்கு மேலே.
ஆமாம், அங்கே தான் அங்கேயே நாங்கள் ஒன்றா அம்பு டேச்சு கட்டுன்னு அந்த கடை புது புழு அடிங்க, நீ அடிங்க.
அதில் எடுத்துட்டியாப்பா?
தங்க மாட்டி இருக்கு கண்டை, தங்க கலரில் இருக்கு.
தங்க மாதிரி இருக்கா? டேய் பிடிக்கவே இல்லைடா.
அது அது சும்மா வந்து பெருசு பெருசு ஒரு எடுத்துங்க. அந்த கண்டை நல்ல கண்டை ஓடுனே. அதான் சொன்னேன்ல ஓடுனே. கண்ணங்கரன்னு கிடக்குறாளே. இந்த அகலம் மட்டும் கூடும் போல அந்த கண்டை, நெட்டு வராது.
அகலமாக இருந்தாவே போதும்பா.
இல்லை என்ன என்ன ம் ஓகே
எல்லா தண்ணிக்குள்ள விட்டு போயிடாது சாமி.
செல்லு.
அபிஷேக்.
என்ன சைடில் கொடுத்து வருதுண்ணே, இப்படின்னு வாயில கொடுக்கலண்ணே. யார் பார்த்தீங்கன்னா கெண்டை வாயிலையும் கடிக்கல, ஒன்றுலையும் கடிக்கல, சைடில் கொடுத்து வருது. இது என்னண்ணே தெலுசாக இருக்குது, கூட்டமாக இருந்திருப்பாங்களோ.
ம்
க்ளவுஸ் பிடிக்க இறுக்கமாக இருக்குது நல்லா.
வழுக்காதுடா ஒரு பொட்டு, முள்ளும் குத்தாது சாமி.
அபிஷேக்லாம்
இவங்கெல்லாம் ம நான் ஒரு நாள் போனேன்டா, மூஞ்சி மொத்தம் காட்டிக்கிட்டான் என்கிட்ட.
ஆ
அப்படியே திரும்பி வந்துட்டுல.
சோறு தண்ணி நம்ம அங்கேயே தானே கிடந்தான்.
ம்
பொண்ணு பொண்ணு குச்சி இழுத்துட்டு போனு. என்னண்ணே இது? அவ்வளோண்ணே. அக்கா அக்கா ஓடு. ஏ இது இது ஆ அதை பிடிச்சிருக்க, அது கூட மேலே தானே பிடிச்சிருக்கு. இது இது அகப்போகுது.
ஆகாது, நரம்புல இருக்காது.
அப்புறம் இந்த கண்டை வெள்ளை கண்டை
கையை சுட்டுக்குன்னு நின்றுச்சுடா கட்டு.
தானே ரோஸ் வந்திருக்கு. ரோஸ் தானே, அந்த கலர் மாறாமல் இருக்குது.
ம்
கெண்டையை கட்டு காலையில் கண்டைங்க சார்.
இந்தா.
எதில் பார்த்தாலே தெரிஞ்சு வரும் கெண்டை. வீடியோவில் பார்க்க சின்னதாக இருக்குது, ஆனால் கெண்டை முரட்டு கெண்டை. பொண்ணு சொல்லிச்சு எங்களெல்லாம் யாரும் தெரியல. இப்போ பார்த்ததுக்கு அம்மா சொல்லிச்சு, இன்னும் ஒரு வாரத்தில் அவன் எல்லாத்தையும் சொல்லிடுவேன் தெளிவா.
ம்
அதே மாதிரி சொன்னேன், மச்சான் அத்தை அத்தா எல்லாத்தையும் தெளிவாக இழுத்துருந்தேன். இல்லைண்ணே அக்கா ரோஸ் வரல வரலன்னு நினச்சேன். நீ என்ன எங்கிட்ட எங்கிட்ட பறக்க விட்டுருக்க.
இருடா சாமி. ம்
ரோஸ் கலர் கண்டை ரொம்ப நேரம் கழித்து ஒரு ரோஸ் அடிச்சுட்டாச்சு. நல்ல பெருசு யார் ஸ்குவாடு.
கடைசி வரைக்கும் பீடி குடிக்க விட மாட்டேன்.
தப்பு தவறான எண்ணங்களே உள்ள உள்ள தெரிஞ்சு நல்லா
சொத்தாடா முக்கியம், ஒரு மனுஷன் உசுறு போனது பெருசு இல்லை.
உள்ள கூட்டினேன் பொண்ணு. அட்டட்டட்டட்டா மயிலக்கண்டை ரோஸு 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 கம்மா அப்படின்னு
சூப்பரு.
நீ ஊருக்குள்ளே நீனு எனக்கு கெட்டவனா மாறிடுவ. யாரையும் கூட்டிகிட்டு வரல,
விவரமா ஓடி போயிட்டீங்கல்ல அப்படின்றாங்க.
கணேச மாமாட்ட காட்டுறேன் ஒன்று. என்ன மாமா கெண்டை பூரா ஒரு ரெண்டு கிலோ இருக்குது அப்படின்னு சொல்லி. என்ன என்ன மாதிரி அடிக்கிறா. ஒன்றை கிளப்பிட்டா. பொண்ணு பொண்ணு பொண்ணு. ஓகே ஒரு அலப்பு அலப்பி பிடிச்சி.
சரியான அளவுப்பா.
ம் நல்லா மரம் அடிச்சிட்டா
மாப்பிள்ளை இங்கிட்டோட வர சொல்கிறான்.
அது வரமாட்டானே. பொண்ணு பொண்ணு ம் சின்ன கண்டையா வருது.
எடுத்துட்டியா?
ம் நெஞ்சில் அடிச்சடியில் ஹார்ட் அட்டாக் வந்துடும் போலயே.
திட்டு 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 திட்டுன்னு அடிக்கிறா.
போமா வீட்டுக்கு.
என்னடா அதுக்குள்ளேயே இருடா.
ஏன்னா பிடிச்சல பரவாயில்லையா? போவாங்க வெளி உலகத்தை பார்க்கணுமே.
போன வாட்டி ஆழம் கம்மியாக போட்டது சின்ன கண்டை.
ஆ
போன வாட்டி கம்மியாக தான் பிறங்கிக்கிச்சு, பார்க்காம போட்டான்.
ம் அது அந்த ரெண்டு கட்டை நாலு கண்டை இருப்போம்.
எடுத்துட்டியா?
ம் இருப்பா எப்படிங்க
இருடா, படப்படன்னு அடிக்குது இல்லை.
நெஞ்சில் அடிக்கிறது செய்யும்.
இந்தா டப்பு டப்பு டப்புன்னு அடிக்குது இல்லை. கையை ஐயா வச்சு பிடிச்சினேன். பாடுறா,
ம் நீங்கள் கெண்டையே பிடிக்க
பிடிச்சிக்க.
அதை விட்டுருங்க.
ஏய்
இங்கே காட்டுறேன் புதுசாக வச்சுருக்கேன் அப்படியே. அந்த இடமலை சந்து போகிறோம்ல,
நீ என்னைய பிடிச்சி சத்தம் எடுப்பாங்களேடா.
நீ தானே கூப்பிட்டு வந்த அந்த கம்மாய்க்கு. சொல்லு சரியாக அந்த பெருசுண்ணே எடுத்துட்டேன்.
எடுத்துட்டியாப்பா?
நல்ல பெருசுண்ணே இது. புழு முழு புழுவாக போடணும்.
பெரும்புழுக்கா இருக்கும்.
அதுதான் பெரும்புழுக்கு பற்றி எப்படி தெரியுன்னு. அது அது கடந்த பூரா பெரும்பூச்சி. நல்ல மனுஷன், நல்ல மனுஷன்.
அவர்லாம் நல்ல மனுஷன்டா.
நம்ம சொன்னால் கேட்டுக்கிடுவார்.
ம் அவர் வளவும் போட மாட்டார், ஒன்றும் போட மாட்டார். பை
அவர் தூண்டி போகிறதே பெரிய விஷயம். இந்த வலை வர்றது
பாப்பா வடிவேல சிக்கிக்கிச்சு பாப்பா. என்ன
உங்ககிட்ட என்ன போட்டுனே போட்டுனே போடு பெருசுண்ணே அடிச்சனே
ரெண்டு விட்டு விடு விடு விடு.
அப்படியே ரெண்டு புள்ளி வாங்கிடுச்சு. நல்ல இடமா இருக்கு. ஆ
பெருசா பெருசு தான் இருக்கும். என்ன இங்கே நல்லா இருந்தேன்.
அண்ணே ம் போடுண்ணே.
நமக்கு ரொம்ப நேரமாக நான் போய் பிடிச்சி பிடிச்சி. நீ என்ன சுற்றுற? நீ சுத்தானே, நீ சுத்தா நல்லா லாக்கா?
நல்ல லாக்கு.
ம் ஆ அப்படி பிடி. ஏய் லைட்டாக முனி வேணும் லாக்கு பிடிங்க. ரெண்டு பொண்ணு புடினே புடினே வாய்க்குள்ள வர்ற உடனே லாக்கு எடுத்துருச்சுனே. செதில்
லாக்கு சரியான லாக்கு இப்போதைக்கு கொடுக்குறாங்க.
இதை இதை எடுத்து வச்சுக்கிட, எடுத்து வச்சுக்கிடு. அது கண்டிப்பாக வாய்க்குள்ள வரல விடு, ஃபோட்டோ எடுத்துக்குவோம்.
லாக்கு நல்ல லாக்கு,
ரொம்ப நேரம் நப்பிட்டே கிடந்திருக்கனே.
சரியான லாக்குடா.
ம் சொல்லிக்கிட்டே இருந்துச்சுல. நல்லா பிடிச்சிக்கணே, நல்லா பிடிச்சிக்க. அடுத்த கண்டையை பாருங்க, முரட்டு கண்டாய். ம் உள்ள உடனே இவ்வளோ அகலம் இருக்குது, கையை தாண்டி இருக்காரு. அப்படி கீழே கூட்டமாக நிற்கும் போலனே. ஆ ஏ அடிச்சனே, நல்ல ரோசனே. இது யாருக்கு? கணேச மாமாக்கா அந்த மீன்?
சும்மா இருக்கா
பாவனே, அவரை விட்டுட்டு விட்டுட்டு வரியாரே. நான் காலைல கூட சொன்னேன் கூட்டிகிட்டு வானேன்னு. நீனே என்ன சொன்ன? வேணாம், உன் மூஞ்சி இருக்காம வீடியோ எடுப்பேன்.
இல்லையா?
அப்புறம் இப்போ ஃபுல்லாக தான் தெரியும் இருக்கிறதுல. இப்போ யாரு தெரியல, யாரும் தெரியலன்னு சொல்லு. என்னைய மாதிரியா இருக்கியாப்பா அப்படி. என்ன என்ன போட்டு போட்டுனே ஒன்று போச்சு. இது நல்ல கண்டனே, தங்க கலரில் இருக்காரு. நம்ம நம்ம மட்டும்தானே. யாருக்கு ஒரு ஃபைனல் டச்சு. வீட்டுக்கு கிளம்பியாச்சு. மீன் மூட்டையை பாருங்கள். மூட்டை கட்ட போகிறோம்.
ஆமாம்,
மூட்டை கட்டி மீன் வீட்டுக்கு கொண்டு போகிறோம். என்னடா அவங்க டெய்லி இங்கிட்டு மீன் பிடிச்சா என்ன பண்ணுறாங்கன்னு கேள்வி கேட்குறீங்க. யாருக்கும் விற்கலாம் மாட்டோம். நண்பர்களுக்கு அக்கம் பக்கம் உறவினருக்கு எல்லாத்தையும் கொடுத்து விட்ருவோம்.
எதை வாங்க போகிற? இதை வேற போட்டு வச்சிருக்கியாடா?
அது மாப்பிள்ளை பிடிச்ச மீன் பாருங்க. மாப்பிள்ளை ஒதுக்கி எடுத்துக்கிட்டா இன்னைக்கு. அவர் வெறும் சைஸாக தான் பிடிச்ச உரா மீன் ஒன்று போட்டிருக்காப்புல செல்லப்பில். பார்த்தீங்கன்னா இது நான் மட்டும் பிடிச்ச மீன் அந்த பையில் இருக்குது. அவர் தூண்டிலாம் போடலை இன்னைக்கு. இந்த மீன் பூரா மீன் நான் ஒரு ஆளாக பிடிச்சேன். ஸ்குவாடு அவர் வீடியோ மட்டும் தான் எடுத்தார். நான் கஷ்டப்பட்டு பிடிச்ச மீன் பூரா அவர் பிடிச்சதான் சொல்லிக்கிறாரு. ஒரு சங்கட்டம். ரெண்டு மசுரை கழுத்து கிடச்சி யார் ஸ்கோர். அதுவே பத்து கிலோ வந்துருச்சு.
இப்போ இதை வைக்கிறதுக்கு கையில தான் கழட்டணுமாடா? தின்னுட்டாங்க.
இல்லைண்ணே இல்லைண்ணே இங்கே இங்கே போட்டு தண்ணிக்குள்ளே போட்டு போயிடுவோண்ணே.
மசர் கழுத்தினது. இங்கே பார்த்தீங்கன்னா சூப்பரான இது மசர் கழுத்திங்க.
டைனிக்குள்ள வச்சு விடுவோம் மாப்பிள்ள. துண்டை கட்டிக்கிறேன்.
ஆ ஆ என் மாப்பிள்ளை பிடிச்சதை பாருங்க. துண்டை கட்டிக்கிறியா
வேட்டி இருக்குல்ல உனக்கு?
நீ? ஏனே வதைய வாங்குற? ஒன்று இந்த இந்த கட்டை.